அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சரியாக ஒன்பது மணிக்கு தொழுகை ஆரம்பிக்கப்படும். சரியாக ஒன்பது மணிக்கு தொழுகை ஆரம்பிக்கப்படும். தொழுகைக்கு வரக்கூடிய நபர்கள் விரைவாக வரும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமின் நபிய்யின் وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العلي العظيم. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திரு தனிப்பெரும் கிருபையின் காரணமாக ரமலானை முழுமையாக அடைந்து அந்த ரமலானிலே முழுமையாக நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தையும், இரவு நேரங்களில் தராவீஹ் தொழக்கூடிய பாக்கியத்தையும், ஜக்காத்து போன்ற சதக்காக்கள் போன்ற தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இதை போன்று எத்தனையோ நல்லவர்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மில் பலருக்கு தந்திருக்கின்றான். இன்று ஈதுல் அல்லாஹ் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகின்ற ஈகை திருநாள், நோன்பு பெருநாளுடைய ஒரு நாளிலே நாம் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் இறைவனுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, இறைவனை வணங்குவதற்காக வேண்டி சந்தோஷமாக எல்லோருடைய மனமும் விரும்பியவர்களாக நிர்பந்தம் இல்லாமல் அல்லாஹ் இங்கு நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றார். சில இடங்களில் நாம் ஒன்று சேர்வோம் நிர்பந்தத்திற்காக வேண்டி, வற்புறுத்தலின் பெயரில். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈதுடைய நாளில் தன்னுடைய இல்லத்தில் நாம் விருப்பப்பட்டவர்களாக அல்லாஹ் இங்கு நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். ஒன்று சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு பக்கம் பார்த்தால் கவலைக்குரிய ஒரு நாளாக எடுத்துக்கொள்ளலாம். ஈத் என்றால் நமக்கெல்லாம் தெரியும், ஒரு சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியான நாள் என்பதாக நம் அனைவருக்கும் தெரியும். என்ன ஒரு வருத்தம் என்று பார்ப்போமேயானால், ரமலானை நாம் இழந்து விட்டோம்.
மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ரமலானுடைய ஒரு மாதம், பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு மாதம், நரகத்துடைய விடுதலை கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அருள் அதிகமாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம், நம்முடைய ரிஸ்குகளில் அல்லாஹ் பரக்கத் தருகின்ற ஒரு மாதம். இப்படியாக ரமலானை பற்றி அதிகமாக சொல்லிக் கொண்டே போகலாம். சொல்ல போனால் எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்றுத் தரக்கூடிய மாதம். அந்த மாதத்தை நாம் இழந்துவிட்டு அடுத்த நாள் ஷவ்வாலிலே நாம் கால் வைக்கின்றோம். ஈத் என்ற சந்தோஷம் இருந்தாலும் கூட ரமலான் நம்மை விட்டு சென்று விட்டது என்ற ஒரு வருத்தம் நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. யாருடைய உள்ளத்தில் ரமலான் சென்று விட்டதாக ஒரு கவலை இருக்கின்ற பார்ப்போமேயானால், ரமலானை விளங்கிய அந்த நபர்கள் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பலருடைய உள்ளத்தில் ரமலான் சென்று விட்டது என்ற வருத்தம் இருக்கலாம். சிலர் அதை பெரிதாக நினைக்காமல் இருக்கலாம். அது என்ன, மற்ற மாதங்களை போன்ற ஒரு மாதம் தானே என்பதாக ரமலானை மதிப்பை தெரியாமல் அதெல்லாம் ஒரு இழப்பு இல்லை என்பதாக நம்மில் பலர் உணர்ந்து கொண்டிருக்கலாம். உண்மையாகவே ரமலானை மதிப்பு யாருக்கு தெரியும் என்றால், ரமலானில் முழு பலனை யார் அனுபவித்தார்களோ, இறைவனுக்காக வேண்டி இஹ்லாஸான முறை யார் நோன்பு வைத்தார்களோ, இரவு நேரங்களில் சிரமத்தை பார்க்காமல், உடலுடைய அந்த அலுப்பை பார்க்காமல் தன்னை வருத்தி கொண்டு இறைவனுக்காக வேண்டி நின்று அதிகமான ரக்காத்துகள் தொழுதார்களோ, தம்முடைய சொந்த பணங்களை ஏழை எளிய மக்களுக்கு இறைவனுக்காக வேண்டி ஜக்காத்து கொடுத்தார்களோ, சதக்காக்களை செய்தார்களோ, அந்த மக்களுக்கு ரமலானுடைய இழப்பை பற்றி கண்டிப்பாக உள்ளங்களில் ஒரு கவலை இருக்கும். ரமலானை பற்றி உண்டான ஒரு கவலை அவருடைய உள்ளங்களில் இருக்கத்தான் செய்யும். எப்படி வியாபாரிகள், குறிப்பாக கறிக்கடை வியாபாரிகள், துணிக்கடை வியாபாரிகள் தீபாவளி, பொங்கல் இது போன்ற நேரங்களில் இரவு பகல் பாராமல் நோய் விட்டிருந்தாலும் சரி, நாம் இன்றைய நாளில் தான் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக தான் அறிந்த நிலையில் தன்னுடைய அத்தனை சிரமங்களையும் பொருட்படுத்தாமல் முழு நேரத்தையும் தன்னுடைய வியாபாரத்தில் நுழைப்பார்களோ, இந்த தீபாவளியை விட்டு விட்டால் அடுத்த நாள் நமக்கு கிடைக்காது, இந்த பொங்கலை விட்டு விட்டால், இந்த பெருநாளை விட்டு விட்டால் இந்த வியாபாரத்துடைய அந்த சீசனை நாம் விட்டுவிட்டால் நமக்கு இந்த பணங்காசுகள் நாம் மீண்டும் சம்பாதிக்க முடியாது. ஆக வருடம் முழுவதும் தீபாவளியாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக தன்னுடைய உலகத்துடைய ஆதாயத்தை ஆபரிப்பதாக எப்படி அந்த நாளுடைய மதிப்பை அவர்கள் உணர்ந்ததின் காரணமாக உடலுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் எது இருந்தாலும் சரி அதன் மீது உழைப்பு செய்து அந்த குறிப்பிட்ட நாட்களிலே சம்பாதித்துக் கொள்கின்றார்களோ அந்த நாட்கள் முடிந்ததற்கு பின்பதாக வருத்தப்படுவார்கள். இதே போன்ற தினங்கள் எப்படி இருக்கும்? அதே போன்றுதான் ரமலானிலே குறிப்பாக யார் நோன்பு வைத்தார்களோ இறைவனுக்காக வேண்டி, தன்னுடைய உடலை யார் இறைவனுக்காக வருத்தி கொண்டார்களோ, ஜகாத்துகள் தான தர்மங்களை செய்தார்களோ, ரமலானை பொதுவாக சொல்ல போனால் ரமலானை முழுமையாக யார் பயன்படுத்தி கொண்டார்களோ, ரமலானை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வியாபாரங்களில், தொழில்துறைகளில், குடும்ப வாழ்க்கையில் யார் பரக்கத்துகளை அனுபவித்துக் கொண்டார்களோ, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று தன்னுடைய பாவங்களுக்கு யார் மன்னிப்பு பெற்றார்களோ அவர்கள் ரமலான் முடிந்ததற்கு பின்பதாக முழு ஆண்டும் ரமலானாக இருந்தால் நன்றாக இருக்குமே. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலானில் செய்யாத எத்தனையோ பாவங்களை ரமலான் அல்லாத காலங்களில் தைரியமாக செய்கின்றோம். ஒரு சில பாவங்களை ரமலானில் செய்வதற்கு நாம் அஞ்சுகின்றோம். குறிப்பாக பொய் பேசுவது, புறங்கள் பேசுவது, அவதூறு சொல்வது, கெட்ட வார்த்தைகளை நாம் பேசுவது, சஹர் பண்ணக்கூடிய நேரத்திலே அல்லது இஃப்தார் செய்யக்கூடிய நேரத்திலே இது ஹலாலா ஹராமா என்ற ஒரு சிந்தனையாக நமக்கு வரும். யார் கொடுத்திருப்பார்? இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்த அந்த ரமலான், ரமலான் அல்லாத காலங்களிலே நாம் இது போன்ற தவறுகளை செய்வதில் யோசிக்க மாட்டோம். லேசாக பொய் சொல்லி விடுவோம், லேசாக அவதூறு கூறிவிடுவோம், லேசாக பிறரை ஏமாற்றி விடுவோம். அருமையானவர்களே, ரமலானை மதிப்பை யார் புரிந்திருக்கின்றார்களோ, இன்றைய நாள் சந்தோஷமான நாளாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக சிரித்துக் கொண்டிருந்தாலும் சரி, ஷவ்வாலை பிறை பார்க்கப்பட்ட அந்த நாளிலே அவருடைய உள்ளத்தில் ரமலான் நம்மை விட்டு போய்விட்டதே என்பதான ஒரு கவலை கண்டிப்பாக இருக்கத்தான் செய்திருக்கும். பிறை இருபத்தி ஒன்பதா அல்லது முப்பதா என்ற சந்தேகம் ஏற்பட்டது. யாரெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பார்கள்? பிறை முப்பதை பரிபூர்ணம் செய்வதற்கு யார் சந்தோஷப்பட்டார்கள் என்று பார்ப்போம். ஏனால் யார் ரமலானை ரமலானாக கருதினார்களோ, நோன்பு வைப்பதை தன்னுடைய விருப்பமாக யார் ஏற்றுக்கொண்டார்களோ, இறைவனுக்காக ஒரு நாள் கூடுதலாக நோன்பு வைப்பதை இது பரவாயில்லை என்பதாக யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் சந்தோஷமாக பிறை முப்பதை ஏற்றிருப்பார்கள்.
ஒரு நாள் அதிகமாகிவிட்டது என்பதால் யார் கவலைப்படாது என்று பார்ப்போம். ஏனால் நோன்பு நோக்காத இரவு நேரங்களில் தராவி தொழுவாத நபர்கள் இன்றல்ல நேற்றிலிருந்து இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதாக. அல்லாஹ் ரமலான் இருக்கின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய அந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வரக்கூடிய அந்த ரமலானில் நாம் அதை அடைந்து இதே போன்று பரிபூர்ணமாக நோன்பு நோட்டு அன்றைய வருடத்தில் நாம் செய்கின்ற நற்காரியை அல்லாஹ் ஒப்புக்கொண்டு இதே போன்ற ஈதுல் ஃபித்ரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய பள்ளியில் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். உண்மையாலே இந்த ஈதுடைய நாளிலே நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். நாம் சொல்கின்ற தக்பீர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியான உலகத்தில் எந்த ஒரு கடவுளும் இல்லை என்பது இஸ்லாமிய கொள்கை. அந்த தக்பீரை சொல்கின்றோம். அந்த கலிமாவிற்கு முன்பதாக அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை வருகின்றது. அதற்கு பின்பதாகவும் அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை வருகின்றது. பொதுவாகவே மனிதன் தன்னை ஒரு அழகான தோற்றத்தை பார்த்தால், அழகான ஆடை, தன்னை அலங்கரித்த நிலையை பார்த்தால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு விதமான பெருமை ஏற்படும். தான் உயர்ந்தவன், தான் கண்ணியமான என்ற ஒரு பெருமை, ஒரு அகம்பாவம் தன்னுடைய உள்ளத்திலே ஏற்படும். அந்த அகம்பாவம் கூடாது என்பதற்காக வேண்டிதான் நீ அல்ல பெரியவன், அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், நீ உன்னை உயர்வாக எண்ணிக்கொள்ளாதே. ஒரே உடையில் நாம் வசிக்கின்றோம். சில மக்கள் உயர்தரமான ஆடைகளை அணிந்திருக்கலாம், சில மக்கள் லேசான விலை விலை குறைந்த ஆடைகளை அணிந்திருக்கலாம். இருந்தாலும் இரண்டும் புத்தாடைதான். இருவரும் ஒரே முசல்லாவில் துவா கொள்கின்றார்கள். ஆனால் ஒருவருடைய ஆடையை பார்த்து அவருடைய ஆடையை விட என்னுடைய ஆடை உயர்ந்தது, அவருடைய தொப்பியை விட என்னுடைய தொப்பி உயர்ந்தது, அவருடைய அத்தரை விட என்னுடைய அத்தர் உயர்ந்தது. எந்த விதத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி, வீட்டிலிருந்து புறப்பட்டதிலிருந்து வீடு போய் சேரும் வரையிலும் தக்பீர் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி, எந்த இடத்திலும் சரி, ஒரு அணு அளவு கூட நம்முடைய உள்ளத்தில் அகம்பாவம் வந்துவிடக் கூடாது. தான் உயர்ந்தவர் என்ற அந்த தற்பெருமை வந்துவிடக் கூடாது என்பதற்காக இஸ்லாம் அழகிய தக்பீர்களாக தக்பீர்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. பெரியாரே, அல்லாஹ் மட்டும்தான் உலகத்திலே பெரியவன். அல்லாஹ்வை தவிர யாரும் பெரியவன் தெரியாது. அப்படி பெரியவர் என்பதாக நாம் பார்ப்போம் என்றால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும்.
ஆடையை கொண்டோ அலங்காரங்களை கொண்டோ அரபி பேசுகின்றார் அரபி பேசவில்லை என்பதை கொண்டோ வெள்ளை அல்லது கருப்பை கொண்டோ இப்படியாக இனத்தை கொண்டோ கலரை கொண்டோ யாரும் உயர்ந்தவர் கிடையாது. இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்தகாக்கும். உயர்ந்தவர் என்று பார்ப்போம் ஏனால் யார் உள்ளத்தால் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய பாதை அல்லாஹ்வுடைய பார்வையில் கண்ணியமான மக்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டியிருக்கின்றான். நாம் நினைப்பது போல் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள், செல்வாக்கில் உயர்ந்தவர்கள், பதவியில் உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல. ஒரு கால் எல்லா மக்களும் அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒரே மக்கள் தான். ஆனால் உங்களில் சிறந்தவர் என்று யார் பார்ப்போம் ஏனால் யார் அல்லாஹ்வை உள்ளத்தால் யார் அஞ்சி வாழ்கின்றாரோ அவர்தான் உயர்ந்தவர் என்பதால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டியிருக்கின்றான். அருமையானவர்களே, ரமலான் நம்மை கடந்து விட்டது. ரமலானை செய்த அதே போன்ற அமல்கள் அதை விட கூடுதலாக கூடுதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய காலத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தப்பு நன்றி.